ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன். இது வந்து மிக்சியில் அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி கல்லில் தான் நம்ம தட்டி வச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு தட்டினா போதும். இந்த பதம் வந்தாலே போதும். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லி அளவு ஊற்றிக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பூண்டு பேஸ்ட்டை இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் நல்லா பூண்டு வந்து ரோஸ்ட் ஆகணும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு ஒரு 1/4 ஸ்பூன் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெருங்காய பொடி தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை மேலாக ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.